சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை பற்றி தானே ஒரு உவமையை ஆண்டவர் நமக்கு லூக்கா 18வது அதிகாரம் 1வது வசனத்தில் அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு பட்டணம் எடுத்தீங்கன்னா அந்த ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதியும் இருக்கார், ஒரு விதவையும் அங்கே இருக்காங்க. இப்போ இந்த விதவைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நியாயாதிபதி கிட்ட போய் தொடர்ந்து போய் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னுட்டு. அப்போது இந்த விதவை என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறான்னு சொல்லிட்டு அந்த நியாயாதிபதி என்ன செஞ்சான்னா, ஐயோ இனி நெக்ஸ்ட் டைம் வரக்கூடாது, அதுக்குள்ளே நான் ஏதாவது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தனக்குள்ளே சொல்லி கொண்டார். அப்போது அநீதி உள்ள அந்த நியாயாதிபதி என்ன பண்ணுறாரு, எப்படியாவது இந்த அம்மாவுக்கு நியாயம் நான் செய்திடணும், செய்துட்டா இந்த அம்மா வராதுன்னு சொல்லிட்டு அவர் நியாயத்தை செய்கிறார். சீக்கிரத்தில் அவளுக்கு நியாயம் செய்வார், அதாவது அவ்வளோ சீக்கிரமாக செய்வார். அதே மாதிரி தான் நம்முடைய ஆண்டவரும் நம்ம கேட்கும்போது அந்தபடி தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுறோம். இப்போ ராத்திரி பகலும் ஜெபிக்கிறாங்களே, எல்லாரும் நினைக்கிறாங்க இவங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா இப்படி ஜெபிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இல்லை, நைட் அண்ட் டே இவங்க ஜெபிக்கிறதுனால விஷயத்தில் ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? ஒரு விதவைக்கு எப்படி ஒரு பட்டணத்தில் நியாயம் எப்படி கிடைச்சிச்சு, அவங்க தொடர்ந்து போய் தொடர்ந்து போய் அந்த அவர்கிட்ட போய் கேட்டு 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 நியாயத்தை வாங்கிட்டாங்க. அதே போல தாங்க நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்கள் ஜெபிக்காதவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. ஜெபிக்கிறவங்க டெய்லி ஜெபிச்சுட்டு இருக்காங்க, ஒரு காரியத்துக்காக ஜெபிச்சுட்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீடிய பொறுமை உள்ளவராய் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறாருங்க. அவர் நமக்கு பதிலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால ஆண்டவர் சொல்றார், சோர்ந்து போகாமல் நீங்கள் ஜெபம் பண்ணணும். எந்த காரியத்திலும் நீங்கள் பாருங்களேன், சோர்வோடு நம்ம எது செய்தாலும் நமக்கு அதில் எந்த விதமான யூஸும் இருக்காது. ஆனால் நம்ம சோர்ந்து போகாமல் நம்ம கிடைக்கிற வரைக்கும், ஒரு பொருள் நமக்கு கிடைக்கிற வரைக்கும் பார்த்துக்கோங்களேன், நம்ம போய் நம்ம செய்துட்டே இருந்தோம் சொன்னால் கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். நீங்கள் தேட தேட அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பொறுமையாக இருந்து வருஷங்களானால் இந்த வருஷம் கிடைக்கல, அடுத்த வருஷம் கிடைக்கும், கண்டிப்பாக அது கிடைக்கும். அதே போல தான் ஆண்டவரும் நமக்கு நியாயம் செய்கிறவா இருக்கிறார். எப்படிப்பட்ட பிரச்சனையும் உங்களோட வாழ்க்கையில இருந்தால் கூட நியாயத்தை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீதி செய்கிற தேவன் அவர் நமக்கு நியாயத்தை செய்யாமல் இருப்பாரோ? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த நாளில் யாருக்காவது நியாயம் கிடைக்கல, இல்லை நான் எவ்வளோ ஜெபிச்சாலும் எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சோர்ந்து போயிருந்தீங்கன்னா, வசனம் ஒன்று சொல்லுது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். அது உங்கள் கைக்கு வர வரைக்கும், அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் கைகளில் அவைகள் வந்து சேர்ற வரைக்குங்க நீங்கள் விடவே விடக்கூடாது. நீங்கள் ஜெபம் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஜெபம் பண்ணி முடிச்சிட்டிங்களா, விசுவாசிங்க, அது நமக்கு கைகளில் வந்து சேரும் சொல்லிட்டு. இதுதான் இன்னைக்கு லூக்கா 18வது அதிகாரத்தில் அழகாக ஆண்டவர் நமக்கு இந்த ஓமை வெளிப்படுத்துகிறார். இந்த நாளில் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். யார் யாருக்கெல்லாம் நியாயம் தேவைப்படுகிறதோ, யார் யாருக்கெல்லாம் நீதி தேவைப்படுகிறதோ, கர்த்தர் இந்த நாளில் நீங்கள் கேட்கும் பொழுதே கர்த்தர் உங்களுக்கு நீதியை செய்கிற தேவன், நியாயத்தை செய்கிற தேவன். சோர்ந்து போகாமல் அவருடைய பாதத்தில் அமர்ந்துருங்க. நீங்கள் வெக்ஸ் ஆகிடாதீங்க. நிறைய பிள்ளைங்க பாருங்களேன், சின்ன வயசுல அவங்க சூசைட்லாம் பண்ணிக்கிறாங்க. பெண் பிள்ளைங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குது. இன்னைக்கு பெண் பிள்ளைகள் பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையில நம்ம இருக்கிறோம். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்களும் ஒரு பெண்ணு தான், இவங்களும் ஒரு விதவை தான். ஆனால் அந்த விதவையை பார்த்துருக்காரு. அதே போலதான் நம்முடைய கண்ணீரை கூட ஆண்டு பார்த்து கொண்டு இருக்கிறார். பெண்களாகிய நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுத்து பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கார். இதுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களோட பேசியிருக்கிறார். கண்டிப்பா அந்த காரியத்துல நீங்க விசுவாசிங்க. சோத்திரம் ஆண்டவரே, அன்பு தேவனே, அப்பா பிதாவே, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க சொல்லி எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே. அநேக காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் ஆண்டவரே, நின்று போன காரியங்கள், நியாயம் கிடைக்காத காரியங்கள், நீதி கிடைக்காத காரியங்கள், என் தேவன் இந்த மாதத்துல இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இது நடக்க கிருபை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் சாமி. இது கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதம் நீதியை நீங்க செய்கிற தேவன், நியாயத்தை செய்கிற தேவன். ஒவ்வொரு பெண்ணையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க. அவர்களுடைய ஆண்டவரே எல்லா சோர்வை என் தேவன் எடுத்து போடுங்க. எல்லாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க என் தேவனை கிருபை பாராட்டுவீராக. ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசு நாமத்துல கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.